அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சஜிதாவில் ஓதக்கூடிய துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சஜிதாவில் நாம் என்னென்னா மூணு முறை ஓதணும். சுபஹான ரப்பில் ஆலா என்று நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மூணு முறை ஓதணும். இதோட அர்த்தம் வந்து நம்ம நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இதை படிப்போம். இதை புரிஞ்சு தொழுகையில் ஓதும்போது தான் நமக்கு என்னென்னா தொழுகையோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். சுபஹான அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தூய்மையானவன் என்று அர்த்தம். ஓகே, தூய்மையானவன் என்று அர்த்தம், பரிசுத்தமானவன், தூய்மையானவன் என்று அர்த்தம். ரப்பி அப்படின்னா எனது இறைவன் என்று அர்த்தம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ரப்பிங்கிறது இரண்டு வார்த்தைகளை கொண்டது. ஒன்று ரப்பி, ரப்பு என்ற ஒரு வார்த்தை, இறைவன் என்று பொருள். யா அப்படிங்கிறது ஒரு உடைமையை குறிக்கும், அதாவது என்னுடைய அப்படின்னு அர்த்தத்தை வரும், அர்த்தத்தில் வரும். அப்போ ரப் ரப்பிய அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதை எப்படி சொல்லணும்னா என்னுடைய இறைவன் என்று நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சொல்லணும். அல் ஆலா, ரப்பியல் ஆலா. ஆலா அப்படின்னா உயர்ந்தவன். ஓகேவா, உயர்ந்தவன், மிகவும் உயர்ந்தவன் என்று அர்த்தம். ஓகே, இதோட இதை வந்து இதோட அர்த்தம் வந்து எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். பின்னாடி இருந்து வைக்கணும். அல் ஆலா மிக உயர்ந்த, ரப்பிய எனது இறைவன், என்னுடைய இறைவன், இரண்டாவதாக அர்த்தம் வைக்கணும். மூன்றாவதாக சுபஹான தூய்மையானவன், அதாவது என மிக உயர்ந்த எனது இறைவன் தூய்மை தூய்மையானவன் என்று நம்ம என்ன செய்யணும், அர்த்தம் வைக்கணும். இதோட ஆதாரம் வந்து அபுதாவுத், நசாயி, இப்னு மாஜா, இந்த மாதிரி திருமதி, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா இதோட ஒவ்வொரு அர்த்தத்தையும் பார்க்கலாம், ஒவ்வொரு வார்த்தையினோட அர்த்தத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா சுபஹான. சுபஹான அப்படின்னா தூய்மையானவன், பரிசுத்தமானவன் என்று பொருள். அதாவது glory be to exalted be. In English வந்து glory be to exalted be. Exalted அப்படின்னா உயர்ந்தது, க்ளோரி அப்படின்னாலும் ஒருத்த இதை வந்து ஒரு ஆளை ப்ரைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். சுபஹான அப்படின்னா தூய்மையானவன், பரிசுத்தமானவன். எப்படி தூய்மையானவன் பரிசுத்தமானவன் என்றால் இறைவன் வந்து எந்த ஒரு தவறும் செய்யாத அளவிற்கு என்ன அப்படின்னா தூய்மையானவன். மனிதனாக இருந்தால் தவறு செய்யலாம், ஆனால் இறைவன் வந்து தவறே செய்ய மாட்டான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சுபஹான வார்த்தை. எல்லா தவறுகளிலிருந்தும் அவன் தூய்மையா தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தூய்மையானவன் பரிசுத்தமானவன் அப்படின்ட்டு அரபிக்கில் சுபஹான என்று வார்த்தையை நம்ம என்ன செய்கிறோம், யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா ரப்பிங்கிறது ரெண்டு வார்த்தைன்னு சொன்ன, my Lord எனது இறைவன், என்னுடைய இறைவன், என்னுடைய இரட்சகன் என்று பொருள். ஓகே, அல் ஆலா அப்படின்னா the most high, the most high. அல் ஆலா அப்படின்னா மிகவும் உயர்ந்த, அதாவது இறைவன் தான் உயர்ந்தவன்.